நவம்பர் மாதத்தில் தினம் ஒரு புனிதரிடம் நம் வேண்டுதல்களை ஒப்புக்கொடுப்போம். உங்கள் மன்றாட்டை இன்று ஜெபிக்கவிருக்கும் புனிதரிடம் ஒப்புக்கொடுங்கள். இன்று புனித பெலவேந்திரரிடம் தேவ அழைத்தலுக்காக செபம். புனித இராயப்பருடைய சகோதரனும் புனித ஸ்நாபக அருளப்பருடைய சீடனுமான புனித பெலவேந்திரரே, நான் செத்து போவேன் என்றும் திரும்பி ஒரு காலும் வரமாட்டேன் என்றும் முடிவில்லா நரக வாழ்வும் விண்ணக வாழ்வும் உண்டென்றும் விசுவசிக்கிறபடியே நடவாமல் கெட்டுப்போன என் இயற்கை இழுக்கும் வழிகளில் சென்று ஞானமற்றமானவனானதினால் அதிக துயரப்படுகிறேன். தேவரீர் மீட்பரால் பெற்ற அழைப்புக்கிணங்கி மாசு கொண்ட சுபாவத்தை துணிவுடன் வெற்றி கொண்டு இடைவிடாத செபத்தியானங்களால் தேறி துன்பங்களையே ஆசித்துக் கொண்டிருந்தபடியால் உம்மை புகழ்ந்து துதிக்கிறேன். மன நிக்கிரகத்தால் உம்மையும் உலகையும் மறந்து போரங்களை செய்து பலருக்கும் வேத சத்தியங்களை தெளிவித்து நிற்கையில் லௌகீக அதிபதியால் பிடிபட்டு கிறிஸ்துவை மறுதலிக்க ஏவப்பட்டபோது தேவரீர் உலக மீட்பரை ஏத்தித் துதித்து சிலுவையின் பரம இரகசியங்களை வெளிப்படுத்தினீரே. இந்த அகண்ட உம்முடைய தைரியத்தை பார்த்து ஞான காரியங்களில் பற்றற்றவனாயிருக்கிற எனக்காக ஆண்டவரை மன்றாடும். வெகு ஆசையோடும் அன்போடும் சிலுவையை ஆசித்த உம்மை சிலுவையில் அறைய கூட்டி வந்தபோது சொல்லுக்கெட்டா மகிழ்ச்சியோடு சிலுவையில் அறையப்பட விரும்பிய வேத சாட்சியே, சர்வேசுரனுக்கு தகுதியான அப்போஸ்தலரே, உலக நிந்தை அவமான உபத்திரவங்களிலும் பிசாசு மாயை பசாசுகளுடைய தந்திரங்களிலும் நான் திடங்கொண்டு உத்தம விதமாய் சர்வேசுரனை நேசிக்க எனக்காக அவரை மன்றாடும். ஆமென். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். இயேசுவில் இனியவர்களே, உங்கள் தேவைகளுக்காக செபிக்கிறோம். உங்கள் ஒவ்வொருவருக்கும் இப்புனிதரின் ஆசீர் நிரம்புவதாக.